அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் ஃபைவ் பைசால எப்படி நம்ம டெபாசிட் பண்ணி எப்படி பிளான் ஆக்டிவேட் பண்ணுறதுன்னு சொல்லி முழுசாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து பாருங்கள், சரிங்களா? அதாவது ஃபைவ் பைசா ஸ்டாக்ஸில் நீங்கள் என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணல அப்படின்னா லிங்க் கொடுத்துருக்கேன் என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில். லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு லாகின் பண்ணி பார்த்துக்கோங்க. லாகின் பண்ணால் லாகின் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. ஸோ நீங்கள் எல்லாமே லாகின் பண்ணி பார்த்தா எல்லாமே ஜீரோ ஜீரோன்னு காட்டிகிட்டு இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிட்டா இன்வெஸ்ட் பண்ணுற கரண்ட் பேலன்ஸில் காமிக்கும். நீங்கள் வந்து பிளான் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல காமிக்கும், இந்த இடத்துல காமிக்கணும் டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டில். அப்போ தான் பிளான்லாம் பர்ச்சேஸ் ஆச்சுன்னு அர்த்தம். அப்போ தான் வந்து உங்களுக்கு திங்கள் முதல் வெள்ளி வரை வந்து அமௌண்ட் ஆட் ஆகும், சரிங்களா? ஸோ இப்போ சனிக்கிழமை பண்ணுறவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து இன்கம் ஆட் ஆகும். அதை வந்து தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சனி ஞாயிறு லீவ் இல்லையா, ஒர்க்கிங் டே. அதாவது நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா நாளைக்கு தான் நீங்கள் திங்கக்கிழமை தான் பண்ணுற மாதிரி கணக்கு வரும். ஸோ திங்கக்கிழமையும் நமக்கு ஆட் ஆகுனா நான் சொல்கிறோம், சரிங்களா? ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. டெபாசிட்ன்ற ஆப்ஷன் இருக்கும் உள்ளுக்குள்ளே. ஸோ அந்த டெபாசிட் ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்குங்க, சரிங்களா? ஆப்ஷனில் போனீங்கன்னா அந்த மாதிரி காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? டெபாசிட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ஆட் டெபாசிட்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணுமோ, ஓகேவா, பிளான் பர்ச்சேஸ்லாம் வந்து உள்ளுக்குள்ளே பார்த்துக்கோங்க, அதுவும் நான் காட்டுறேன். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லி கிளிக் பண்ணிங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் நிறைய பேக்கேஜஸ் வந்து கொடுத்துருப்பாங்க, ஓகேவா? ஐநூறுரூவா பிளானில் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஐ ஐநூறு ஆயிரம், ஓகேவா? இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஐநூறுரூவா பிளானில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஐம்பது நாட்களுக்கு உங்களுக்கு டெய்லி இருபத்தஞ்சுரூவான்னு சொல்லி ஐம்பது நாட்கள் கிடைக்கும், ஓகேவா? டெய்லி ஆட் ஆகிட்டே இருக்கும். டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்தால் நீங்கள் விட்ரா பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆயிரரூவா பிளானில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஐம்பது நாட்களுக்கு உங்களுக்கு டெய்லி வந்து ஐம்பது ரூபா கிடைக்கும். நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து எல்லா பிளானுக்கும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்தால் மினிமம் விட்ரா எடுத்துக்கலாம். டெய்லி விட்றாங்க, இதில் டெய்லி விட்ரா கொடு கொடுக்கணும். அதாவது ஆறு மணி டு காலையில் ஆறரை டு ரெண்டரை மணி வரைக்கும் நமக்கு சொல்லியிருக்காங்க. விட்ரா கொடுத்தா அன்றைக்கி நைட்டே வந்து ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? அதே மாதிரி ஆயிரத்தி ஐநூறுரூவா பிளான் போட்டிங்க அப்படின்னா டெய்லி எழுபத்தஞ்சு ரூபா ஐம்பது நாட்கள் கிடைக்கும். ஐயாயிரரூவா பிளான் போட்டிங்கன்னா டெய்லி இரநூத்தம்பது ரூபா அறுபது நாட்கள் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல பிளான்கள் உள்ளுக்குள்ளே இருக்குது, நீங்கள் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் ஒன் லேக் பிளான் போட்டிருக்கேன். எல்லா பிளான் பார்த்துடுங்க எவ்வளோ இன்கம் இன்கம் கிடைக்கும்னு சொல்லி. ஸோ நான் வந்து இந்த கம்பெனியில் கொஞ்சம் நாளாக ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு நல்ல கம்பெனி தெரிஞ்ச வாட்டி ஸோ இதில் வந்து ஒன் லேக் வந்து நான் சூஸ் பண்ணியிருக்கேன். ஒன் லேக் பிளான் போட்டால் டெய்லி வந்து நமக்கு வந்து ஆறாயிரரூவா இன்கம் கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம வந்து நம்ம மட்டும் பார்த்துட்டு இது பண்ணல. நான் அந்த company official Telegram official WhatsApp group இருக்கு இல்லையா, அதில் ஜாயின் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் லட்சங்களை வந்து பணம் போட்டுட்ருக்காங்க, ஓகேங்களா? அதெல்லாம் சரி நம்மளும் போட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் நம்ம விசாரித்தோம். நல்லா லாங் டைம் வந்து ரன் பண்ணுவாங்கன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே நம்ம சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் நம்ம வந்து செட்டில் ஆக முடியாது. ஸோ ரிஸ்க் எடுப்போம், ஒரு ஒன் லேக் வந்து போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம ரிஸ்க் எடுத்து அதை போடுறோம். ஓகே, எழுபத்தஞ்சு நாளில் நமக்கு வந்து நாலு லட்ச ரூபா கிடைக்கும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
இந்த கம்பெனி எப்படி இன்கம் தராங்கன்னு சொல்லி கேட்ட கேட்டிருந்தோம். எல்லாமே ரொட்டேஷன் தான் பண்ணுறாங்க. இருந்தாலும் சில இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து சொல்ல மாட்றாங்க ஓப்பனாக. சொன்னால் அதே மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வாங்க கொண்டு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்றாங்க. ஓகே, நமக்கு இன்கம் கரெக்டாக வந்தால் போதும். நமக்கு டெய்லி இன்கம் தர தேவை. ஸோ நிறைய பழைய நிறைய கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு நாள் இந்த மாதிரி தான் தராங்க. ஸோ இதில் வந்து டெய்லி இன்கம் தராங்க. அதனால் வந்து கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருக்குது. ஸோ டெய்லி வந்து ஆறாயிரரூவா கிடச்சதுன்னா நமக்கு லாபம் தானே. ஸோ பத்து பர்சன்ட் தான் பிடிக்கிறாங்க. பத்து பர்சன்ட் பிடிச்சது போக நமக்கு வந்து பேலன்ஸ் அமௌண்ட் கிரெடிட் ஆகிடும். ஸோ ஆறாயிரரூவா நம்ம டெய்லி விட்ரா பண்ணும்போது நம்ம எல்லா வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நீங்களும் வந்து லோ பேக்கேஜில் வாங்க. ஐநூறுரூவா பேக்கேஜே இருக்குது. லோ பேக்கேஜில் வந்து என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு எத்தனை பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? கட்டாயம் கிடையாது. வந்த உடனே நீங்கள் ஹையஸ்ட் பேக்கேஜ் பிளானில் வரணும்னு சொல்லி கட்டாயம் கிடையாது. ஒரு ஆளுக்கு ஒரு ஐடி தான், அதை நோட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? உள்ளுக்குள்ளேயே வந்து பத்து வாட்டி பிளான் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஐடி ஒரு ஐடி போட்டு உள்ளுக்குள்ளே ஒவ்வொரு பேக்கேஜும் பத்து வாட்டி வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த இது ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க. ஸோ பத்து ஐடி போட்டாலும் பத்து இன்கம் வந்து உங்களுக்கு ஆட் ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரரூவா பிளான் போடுறவங்களுக்கு டெய்லி வந்து ஐநூறுரூவா வந்து கிடைக்குது அது ஒரு நாளைக்கு. ஸோ பார்த்துக்கோங்க மக்களே, ஓகேவா? ஸோ பிளான்ஸ்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் டெபாசிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ டெபாசிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி என்ன பேக்கேஜ் எடுக்க போகிறீங்களோ இப்போ ஆட் டெபாசிட் கொடுக்குறேன் பார்த்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஒன் லேக் போகிறீங்கன்னா ஒன் லேக் டைப் பண்ணி உங்கள் அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் சென்ட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. அதாவது நெட் பேங்கிங் வச்சுருந்தீங்கன்னா அது மூலிமா கூட பண்ணலாம். அதாவது நான் வந்து நெட் பேங்கிங்லாம் வச்சுருக்கேன், ஓகேவா? அது ஸ்கேனர் மூலிமா ஸ்கேன் பண்ணால் ஒரு டூ தௌசண்ட் ருபீஸாக சென்ட் ஆகும். நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இல்லைன்னா பேங்க் சலான் கூட போட்டு அனுப்பலாம் நீங்கள். இல்லைன்னா கூகுள் பே வழியாக பண்ணும்போது கூகுள் பேயில் வந்து கூட நீங்கள் அனுப்பிக்கலாம். கூகுள் பேயில் வந்து நீங்கள் ஐம்பதாயிரரூவா ஒன் டைம் ட்ரான்சாக்ஷன் பண்ணி ஒன் டைம் லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஒன் டைம் வந்து லோட் பண்ணிக்கலாங்க. இல்லைனா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டாக வந்து லோட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இருபத்தஞ்சாயிரரூவா போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். இருபத்தஞ்சாயிரரூவா போட்டு இந்த கூகுள் பே ஸ்கேனருக்கு நான் அனுப்புகிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கேன் பண்ணி இருபத்தஞ்சாயிரம் அனுப்பிட்டேன், ஓகேவா? அனுப்பிட்டா பேமெண்ட் ப்ரூஃப் நாம் இங்கே அட்டாச் பண்ணணும். இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வட்டத்தை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல பேமெண்ட் ப்ரூஃப் அட்டாச் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. கரெக்டான பேமெண்ட் ப்ரூஃபை இங்கே சூஸ் ஃபைல் கொடுத்து நீங்கள் வந்து கரெக்டான பேமெண்ட் ப்ரூஃபை அட்டாச் பண்ணிக்கோங்க. சரி, அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்து சப்மிட் கொடுத்துருங்க, ஓகேவா? இப்போ நான் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அட்டாச் பண்ணிட்டு நீங்கள் வந்து சப்மிட் வந்து கொடுக்கணும். ஸோ சப்மிட் வந்து கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சப்மிட் கொடுக்குறீங்க, உங்களுக்கு வந்து இன்னொரு ஆப்ஷன் வரும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து வரும். ஸோ இங்கே பே நவுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா வாலெட்டில் லோட் ஆகும். அதுக்கப்புறமா போயிட்டு நீங்கள் உள்ளுக்குள்ளே இது பண்ணிக்கலாம். ஸோ நான் இப்போ பத்தாயிரரூவா போட்டிருக்கேன். ஸோ பத்தாயிரரூவா போட்டு நான் இது பண்ணிகிட்டு இருக்கேன். ஓகே, பத்தாயிரரூவா லோட் ஆகிடும். ஸோ லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக லோட் ஆச்சா நீங்கள் வந்து அடுத்தடுத்த பேக்கேஜ் வந்து ஒன் லேக் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி வந்து பேமெண்ட் பண்ணிக்கோங்க. Twenty five twenty three thousand நாலு ஒன் லேக் பேக்கேஜ் போடுறவங்க இருபத்தஞ்சாயிரம் இருபத்தஞ்சாயிரம் நாலு டைம் வந்து லோட் பண்ணிக்கோங்க. ஸோ பே நவுன்னு கொடுத்தீங்கன்னா பே ஆகிடும். உங்களுக்கு வந்து அவங்க கம்பெனி சைடில் அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மணி லோட் ஆகும். ஸோ கரண்ட் பேலன்ஸில் மணி லோட் ஆகும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாலு டைம் நீங்கள் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து பேங்க் சலான் கூட போடுறாங்க சில பேர், அதை கூட கம்பெனி குரூப்பில் போட்டிருக்காங்க. பேங்க் சலான் கூட போட்டு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அக்கௌண்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் லேக் வந்து போகுதுங்க, ஓகேவா?
சில அக்கௌண்ட்டில் வந்து அந்த ஃபெசிலிட்டி நீங்கள் பண்ணி வச்சுருக்கணும். அதெல்லாம் நெட் பேங்கிங்கில் போய் கேட்டிங்கன்னா, நீங்கள் பேங்க் சைடில் போய் கேட்டிங்கன்னா அதெல்லாம் பண்ணி தருவாங்க. ஒரே டைமில் வந்து ஒன் லேக் போகிற மாதிரி தான் வந்து ஃபெசிலிட்டி வந்து இருக்குது. அவங்க நெட் பேங்கிங் பொறுத்து அது மாறும். ஓகேவா? இல்லைனா நீங்கள் twenty five twenty five thousand load பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? அந்த மாதிரி கூட பண்ணிக்கோங்க. பேடிஎம்லாம் வந்து கொடுத்துருக்காங்க, அதுவும் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து லோட் பண்ணிக்கணும். லோட் பண்ணிட்டா இந்த இடத்துல அமௌண்ட் வந்துச்சுனாவே, ஸோ கரண்ட் பேலன்ஸில் அமௌண்ட் வந்துச்சுனாவே நீங்கள் வந்து பிளானுக்குள்ளே போய்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானுக்குள்ளே போயிட்டு எந்த பிளானுக்கு நீங்கள் அமௌண்ட் பே பண்ணீங்களோ, இப்போ ஒன் லேக் போட்டிருக்கீங்க அப்படின்னா பை நோன்னு சொல்லி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்து அமௌண்ட்ஸ் என்டர் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ அமௌண்ட் வந்து என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து சப்மிட் கேட்கும், சப்மிட் கொடுத்துருங்க, அவ்வளோதான். சரிங்களா? சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் ஆகிடும். சப்மிட் ஆகிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு பர்ச்சேஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பர்ச்சேஸ் ஆச்சுன்னு அர்த்தம். இங்கே பார்த்தீங்கன்னா எனக்கு மாதிரியே வந்து உங்களுக்கு டேஷ்போர்டில் இங்கே டாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் லேக் வந்து காட்டிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இந்த ஒன் லேக் வந்து இங்கே டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் வந்துச்சுனாவே நமக்கு வந்து அக்கௌண்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு, நமக்கு வந்து அமௌண்ட் வர ஸ்டார்ட் ஆகும். திங்கள் முதல் வெள்ளி வரை அமௌண்ட் வரும். சனி ஞாயிறு வந்து லீவுங்க. ஓகேவா? சனி ஞாயிறு அமௌண்ட் ஆட் ஆகாது. ஸோ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் பேமெண்ட் பண்ணி ஐடி பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வந்து ஆட் ஆக ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் கம்பெனி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க, நமக்கு வந்து இன்கம் நல்லாவே தருவாங்க நம்பி தான் நம்ம வந்து பண்ணியிருக்கோம். நல்லாவே லாங் டைம் கொண்டு போவாங்க. அது இன்னும் ஒன் இயருக்கு வந்து ரன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால தான் நம்ம வந்து ரிஸ்க் எடுத்து இறங்கியிருக்கோம். ஏன்னா வந்து நம்ம பெருசாக பண்ணாதாங்க பெருசாக சம்பாதிக்க முடியும், இல்லைன்னா சம்பாதிக்க முடியாது. சரிங்களா? அந்த ஸோ நம்ம பண்ணியிருக்கோம், நம்பி பண்ணுறவங்க நீங்களும் பண்ணுங்கள். நல்லாவே இதில் சம்பாதிக்க முடியும்னு சொன்னால்தான் நம்ம எடுத்துக்கணும். நிறைய மக்கள் சம்பாதிச்சிருக்காங்க. கம்பெனி குரூப்பில், அஃபிஷியல் குரூப்பில் எல்லாமே ஐநூறுரூவா பேக் போட்டு வாங்க, நான் கம்பெனி குரூப்பில் ஆட் பண்ணி விடுறேன். நீங்களும் பாருங்கள், பார்த்துட்டு நீங்கள் ட்ரஸ்டட்னா நீங்கள் நீங்களும் எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. கம்பெனி இப்போ இது வரைக்கும் நமக்கு டெய்லி பேமெண்ட் கரெக்டாக கொடுத்துட்ருக்காங்க. சப்போஸ் அன்றைக்கி ஏதாவது மிஸ்டேக் நடந்துச்சு அப்படின்னா அடுத்த சப்போஸ் அடுத்த நாள் கூட நமக்கு வந்து பேமெண்ட் வந்துடுது. ரொம்ப டிலேலாம் பண்ணுறது இல்லை கம்பெனி. ஸோ பேமெண்ட்டுக்குனே ஒரு தனி டீமை வந்து போட போகிறாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நல்ல விஷயம். அதனால தான் நம்ம வந்து முக்கியமாக இப்போ பேக்கேஜெலாம் போட்டது. ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.